அண்மை செய்தி, பணி நிரந்தரம் கோரி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக பகுதி நேர ஆசிரியர் சங்கம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர் வணக்கம். தற்போது பகுதி நேர ஆசிரியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசுக்கு போராட்டம் அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கிறத நம்ம சமீப நாட்களா பார்த்துட்டு வரோம். இப்போ பகுதி நேர ஆசிரியர்களும் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கறது? என்ன காரணத்திற்காக இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க? விவரம்.
வணக்கம். தமிழ்நாடு முழுமைக்கும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க அரசு ஊழியர்களை தொட்டு பல்வேறு அமைப்பினர். தொடர்ந்து பாத்தீங்கன்னா முதன் முதல்ல செவிலியர்கள் போராட்டம் தொட்டு இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினாங்க. அடுத்து பகுதி நேர ஆசிரியர்கள். அது மட்டும் இல்லாம வருகிற ஜனவரி 6ஆம் தேதி ஜாக்டோ ஜியோ தமிழ்நாடு முழுமைக்கும் போராட்டத்தில் ஈடுபட இருக்காங்க. இந்த சூழல்ல தான் தற்போது பகுதி நேர ஆசிரியர்களுடைய கூட்டமைப்பு வருகிற 8ஆம் தேதி முதல் காலவரையற்ற உண்ணாவிரதம் இருப்பதாக அறிவிப்பானது வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த பகுதி நேர ஆசிரியர்களோட கோரிக்கையானது நீண்ட நாள கோரிக்கையானது. இவர்களுடைய அந்த பணி நிரந்தரம் இல்லாத சூழல்ல பணி நிரந்தரம் செய்வதாக திமுக அரசு பொறுப்புக்கு வருவதற்கு முன்பு 2021 தேர்தல் அறிக்கையில கூறியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் 12,000க்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் பணியாற்றிட்டு வராங்க. இவர்களுடைய சம்பளம் பாத்தீங்கன்னா 12,500. எனவே இது இவர்களுக்கு போதியதா இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை மேல கோரிக்கை வைத்து தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்தி அவர்களுடைய மனசளவுல பெருமளவுல பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம போராட்டத்திற்கு வந்த சில ஆசிரியர்கள் மரணமடைஞ்ச சூழலும் பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாம இந்த போராட்டத்தை முடித்து விட்டு போகக்கூடிய சூழல்ல சில ஆசிரியர்கள் விபத்தின் காரணமாக உயிரிழந்தாங்க. அவர்களையும் அந்த குடும்பத்தையும் முதலமைச்சர் இதுவரை சந்திக்கல அப்படின்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது. எனவே இந்த 2021 தேர்தலில் பாத்தீங்கன்னா 181வது கோரிக்கையாக வாக்குறுதியாக பணி நிரந்தரம் செய்வோம் என்று திமுக அரசு வலியுறுத்தி இருந்தது, கூறியிருந்தது பகுதி நேர ஆசிரியர்களுக்கு. அது எதையுமே நிறைவேற்றாததுனால வருகிற ஜனவரி 8ஆம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் உள்ள பகுதி நேர ஆசிரியர்கள் சென்னையில் காலவரையற்ற தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிப்பானது தற்போது வெளியாயிருக்கு.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.